மேட்டூர் உபரி நீர் திட்டத்தின் கீழ் 100 ஏரிகளுக்கு நீர் நிரப்பும் திட்டத்தை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆட்சியின் போது கொண்டு வந்தார். இதற்காக விவசாயிகள் வருகின்ற 17ஆம் தேதி மேச்சேரியில் பாராட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்துள்ளனர். இதற்கான அழைப்பிதழை சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் நேரில் சந்தித்து வழங்கினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த குறிச்சி பகுதியில் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினர் பட்டா வேண்டி குறிச்சியிலிருந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை இன்று நடைபயண போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த வாழப்பாடி போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். சேலம் செவ்வாய்ப்பேட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் பாத்திர வியாபாரிகள் நண்பர் குழு சார்பாக நடத்தும் அன்னாபிஷேக 17ஆம் ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ பாண்டுரங்கநாதர் கோயிலில் இருந்து பால்குடம் எடுத்து வந்து ஊர்வலமாக செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் கோவிலுக்கு சென்றடைந்தனர். ஆத்தூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ஆத்தூர் நகரம், முல்லைவாடி கோட்டை, புதுப்பேட்டை, அம்மம்பாளையம், காட்டுக்கோட்டை, கல்லாநத்தம், முட்டல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், ஓமலூர் தும்பிப்பாடி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ஓமலூர், சிக்கனம்பட்டி, தொட்டம்பட்டி, மரக்கோட்டை, தும்பிப்பாடி, தின்னப்பட்டி, பண்ணப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், நத்தக்கரை துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ஆரகலூர், மணி விழுந்தான் காலனி, கோவிந்தம் பாளையம், மணி விழுந்தான் வடக்கு தெற்கு, புளியங்குறிச்சி தலைவாசல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், அஸ்தம்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக கோரிமேடு, பெரிய கொல்லப்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, சட்டக்கல்லூரி, விநாயகம்பட்டி, மாடன் தியேட்டர், கொண்டப்பநாயக்கன்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் தின விழாவை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் சேலம் காந்தி விளையாட்டு மைதானத்தில் நவம்பர் 18ஆம் தேதி காலை 9 மணிக்கு நடைபெற உள்ளது. ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் போட்டிகள் நடக்க உள்ளன. விருப்பமுள்ளவர்கள் ஆதார் அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை நகலுடன் பங்கேற்கலாம் என சேலம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்ட கவிஞர்கள், சான்றோர்கள் ஆகியோருக்கு திருவள்ளுவர் தின நாளில் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரில் பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கு தொண்டு செய்பவர்களுக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக நவம்பர் 19ஆம் தேதிக்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் அறிவித்துள்ளார். ஆத்தூர் RDO Priyadarshini தலைமையில் ரயில்வே கோட்ட மேலாளர் உத்தரவின் அடிப்படையில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் பொதுமக்கள் ரயிலில் மாட்டிக் கொண்டால் அவர்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று செய்முறை பயிற்சி செய்து காண்பித்தனர்.
யாரும் ட்ராக்ல நிக்க வேணாம். ட்ராக் கிளீன் ஆகுங்க. RPF please assist to clear the track. Public யாரும் ட்ராக்ல நிக்க வேணாம். எல்லாம் பின்னாடி போங்க. ட்ராக் கிளியர் பண்ணுங்க. பின்னாடி போங்க எல்லாரும். ஆர்பிஎஃப் ஹெல்ப் உதவி மையம் ஆபீஸ் பக்கத்துல அமைச்சிருக்காங்க. ஏதாவது உதவி இருந்தா ஆர்பிஎஃப் ஹெல்ப் டெஸ்க் அணுகவும்.
ஐப்பசி மாதத்தின் பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் உள்ள சிவன் கோயில்கள், அம்மன் கோவில்களில் அன்னாபிஷேக நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சேலம் சங்ககிரி பகுதியில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வரவேண்டிய கடன் தொகை வழங்காமல் போலியாக ஆவணம் தயாரித்து 2,45,00,000 ரூபாய் கையாடல் செய்த பந்தன் வங்கியின் கிளை மேலாளர் மனோஜ் குமார், காசாளர் மல்லிகமணி உள்ளிட்ட 8 பேர் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.